ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்பப்பா சூப்பருங்க, செம்ம சீன்னு சொல்லாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவள் உலக அழகியே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க நெஞ்சில் கையை வச்சுட்டு அப்படி தான் விஜய் புலம்பி தள்ளுறாருங்க காவேரியை. அப்பா வேரோடு சாய்த்தவளே என்னை வேரோடு அப்படின்னு சாய்ச்சவன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். உலகத்தில் நான் தான் சொல்லிட்டேனுங்க, எல்லா காதல் பாட்டு பூரா அப்படியே விஜய்க்கு பொருந்துங்க. அப்படியே அஞ்சு வாயும் பொஞ்சுற மாதிரி அவ்வளோ அழகாக குமரன்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே கங்கா கிட்ட இங்கே இங்கே கேட்குற கேள்விக்கு அங்கே பதில், அங்கே கேட்குற கேள்விக்கு இங்கே பதில், அப்படியே நீ காவேரிட்ட எப்படி அப்படின்னு சொல்லி சொக்கி போய் கங்காவா இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு தேங்காய் உடைச்சது மாதிரி இப்படி பள பள படன்னு வெடி வெடின்னு வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே அவங்க மனசுக்குள்ளே வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கடு கடுன்னு கடுகு தாளிக்கிற மாதிரி தானே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முகத்தில் காதல் வருமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கனி ரசத்தோட காவேரிட்ட கேட்குறாங்க. காவேரியும் அப்படியே அழுதுட்டு இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்படியே மனசு அப்படியே சேஞ்ச் ஆயிடுது. விஜயை பற்றி அள்ளி தெளிக்கிறாங்க. நான் அப்படியே என்னை சாய்ச்சிட்டா இருக்கா, அவர் எப்போ என் மனசுக்குள்ள வந்தார்னே தெரிலக்கா, அப்படி இருக்கோங்க்கா அப்படின்னு சொல்லி அள்ளி தெளிக்குது இந்த நம்ம பிள்ளையும். விஜய் தன்னோட காதலை அப்படியே அழகாக தெளிவாக அப்படி சூப்பராக எடுத்து சொல்ல சொல்ல நம்ம குமரன் அதை அப்படி ரசித்து சொட்ட சொட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிவின் அப்படியே முள்ளு மேலே இருக்கிற மாதிரி இங்கிட்டும் அசைய முடியல, அங்கிட்டும் அசைய முடியல, கேட்கவும் முடியாமல் போக முடியாது, கேட்கறதுக்கும் வேற வழி இல்லை, நிற்கிறாங்க. அப்படியே தன்மையாக வெளியில் போகிறாரு, கோவமா போகிறாருன்னு நினச்சா போயிட்டு டீயோட வந்து நிற்கிறாரு. அதை கொடுக்குற நேர்த்தி இருக்குது பாருங்களேன், எடுத்துக்கோங்க. இவருக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம இவரை நிவினை ரொம்ப காயப்படுத்திட்டோம் அப்படின்னு விஜய்க்கும் தெரியுது. அதுக்கப்புறம் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் டீயை குடிச்சிட்டு, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஆரம்பத்தில் சரியான சண்டை தான், எப்படி கல்யாணம் நடந்துச்சுனே தெரியலை, அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு நிவின் சொல்ல அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு அப்படியே மாறிடுச்சு. அதுக்கு நேர் மாறா அவள் இல்லைன்னா ஒரு அணு அசையாதுங்கிற அளவுக்கு நான் மாறிட்டேன். அப்படி ஒரு ரகசியம் அவகிட்ட, ஒரு காந்த சக்தி இருக்குது அவகிட்ட, எப்படின்னே தெரியல, ஒரு அபூர்வ பிறவி தெரியுமா குமரன் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அதை பார்த்து பார்த்துட்டு அப்போ நிவினுக்கும் ஒரு பாடமாகத்தே அமையணும். ஏன்னா இவர் ஆரம்பத்தில் சண்டையாக தானே இப்போ இருக்காங்க யமுனாவும் இவங்களும், அப்படித்தானே அவங்களும் இருந்தான்னு சொல்கிறாங்க. இப்போ ஒன்றா வாழலையா, அது மாதிரி நம்மளும் நல்லதை எடுத்துக்கணும் அடுத்தவங்க கிட்ட இருந்து அப்படிங்கிற ஒரு பாடமும் தெரியுது நிவினுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, விஜய் சொல்ல சொல்ல காவேரி மேலே உயிராக இருக்காரு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிறாரு. இனிமேல் நம்ம வந்து இனிமேல் என்ன எப்போவுமே நினைக்க மாட்டார் தான், தாலி கட்டியாச்சு இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டி ஆயிட்டா, அதனால இங்கே கண்டிப்பாக நிவினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கோல்டு அப்படின்னு இங்கே விஜயே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு விஜய்ன்னு தான் சொல்லலாம். நம்ம கூட நம்ம ஆரம்பத்தில் அவர் கோவக்காரன்னு நினைச்சாங்க, ஆனால் கோவத்தையும் தாண்டி கோணம் அதிகமாக இருக்குங்கிறது இப்போ தாங்க தெரியுது. பயப்புல அவ்வளோ பாசத்தை கொட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காரு இங்கே நம்ம காவேரி மேலே. நேரம் ஆயிடுச்சுனே வானேன்னு கூப்பிட்றாங்க. இல்லை நீ போ, நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. துணைக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ரிங்கு போகுது, எடுக்கல, பார் தூங்கிட்டா போல இருக்கு அப்படிங்கிறாங்க. கண்ணாலே பார்க்குறாரு, ஐயோ ஏன் காவேரி எடுக்க மாட்டேங்கிறான்னு. சரி நம்ம ஆளுக்கு நம்ம அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை கட்டிக்கிறாங்க. கங்கா எடுத்துட்டு என்னங்க என்ன ஆச்சு அப்படிங்கல, என்ன காவேரி என்ன பண்ணுறா, நான் நல்லா நல்லா தூங்குறா அப்படிங்கல. ஐயோ உனக்கு ஒன்று விஷயம் தெரியுமா, என்ன நல்லா இருக்காரு தெரியுமா ப்ரோ, என்ன சொன்னாங்க ப்ரோ, என்ன சொன்னாரா, ஏன் கேட்குற, காவேரி இல்லைன்னா அவர் இல்லை தெரியுமா, அப்படி அந்த ஷாஜகான் மும்தாஜெல்லாம் என்ன தோற்று போயிட்டாங்க. பழைய காதல்கள்லாம் இருக்கே காவிய காதல், அதெல்லாம் இவங்க காதலுக்கு பிச்சை எடுக்கணும். இவங்க காதல்கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் பிச்சை போடுங்க, நீங்கள் எப்படி லவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்காங்க தெரியுமா. அப்படிங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன் நீ ஏன் சந்தோஷப்படுற, இங்கே மட்டும் என்ன வாழுது காவேரி, உன் அப்படி விஜய் மேலே இவ்வளோ உயிராக இருக்கிறா, நம்ம நம்ம தான் நம்ம குடும்பம் தான் அவளுக்கு பெருசாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இப்போ பார்த்தா அவ்வளோ பாசமால இருக்கிறா, எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. விஜய் விஜய்னு உருகுறா, அதேதாம்மா இங்கே உருகுதே மருகுதேன்னு ரெண்டு பேரும் இவ்வளோ அழகாக இருக்காங்களே. ரெண்டு பேரும் வேறு வேறு இடமா இருந்தாலும் இருக்கிறது ஒரு இதயம்தான், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பாசமாக இருக்காங்கன்னு ரெண்டு பேரும் சொல்லிக்க, நீ போய் காவேரிட்ட சொல்லுமா எல்லாத்தையும் அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் சொல்லிடுறேன் அப்படின்னு கங்கா நினச்சிட்டு வேக வேகமாக ஃபோனை வச்சுட்டு வர்றாங்க சொல்கிறதுக்கு. இவர் ஃபோனை அடித்து அடித்து பார்க்குறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, ஃபோனை எடுக்காமல் விட்டுறாங்க. அதையும் இந்த ராகினி பேச பிசாசு என்ன பண்ணுது, அப்படியே வந்து பார்க்குது. ஆஹா மிஸ்டு கால் இருக்கே, எங்கே அம்மணி, ம் சரி சரி அவள் வந்து எடுக்கங்காட்டியும் ஃபோனை நமக்குன்னே வச்சு கொடுத்துட்டு போகிறாளா, இந்தா எடுத்துக்க இந்தா எடுத்துக்கன்னு அப்படின்னுட்டு ராகினி பிசாசு என்ன பண்ணுது, வேக வேகமாக அதை அழிச்சு விட்டு வச்சிருது. கரெக்டாக கங்கா வராங்களா, ஓடி போய் ஒளிச்சிடறாளா. ஒளிஞ்ச கையோட என்ன தெரியலையே, என்ன ராக்கோழி அப்படியே தாங்க அப்படியே தான் தோன்றி மாதிரி தெரியுதே, ஒன்றும் புரியலையே, இவளை என்ன பண்ணலாம், ஆ இருடி என் தங்கச்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உன்னை வந்து கட் பண்ணுறடி, களை களை எடுக்கிறேன்டி உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு போங்க போகிறாங்க. காவேரிட்ட காவேரிட்ட போகிறாங்க. போயிட்டு என்னம்மா காவேரி என்ன தூங்குறியா? ஒன்றும் இல்லைக்கா, அவரை நினச்சிட்டே இருந்தேன்னா அப்படியே தூங்கிட்டேன். அப்புறம் ஏன் ஃபோனை நீ வெளியில் வச்சுட்டு வந்த? ஐயோ மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன்க்கா. ஐயோ இப்படிலாம் ஃபோனை வைக்கலாமா, ஊர் குருவிங்க ஓ ஓன்னு அலையுது, ஊழ இட்டுட்டு அடுத்த குடியை கெடுக்கிறதுக்கு, இந்தா ஃபோனை பிடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஃபோ ஃபோன் பண்ணாரா விஜய், எங்கே இங்கே பாரு ஃபோனே வரல, பாப்பம்மா பண்ணியிருக்காருன்னு பார்க்குறாங்க. ஒன்றுமே இல்லை, பாருக்கா எதுவுமே இல்லை, அடி போடி கிறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு என்னக்கா சொல்கிற, இப்போ தான் உன் மாமா எனக்கு கால் பண்ணாரு, என்னக்கா விஷயம் அப்படிங்கல அப்படியே நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உன் புருஷன் உன்னை நினச்சி உருகிக்கிட்டு இருக்காண்டி, வெண்ணிலா பக்கத்தில் இருந்தாலும் உன்னை நினைக்கணும், உன்னைய தேடணும், அப்போ தான் எனக்கு ஒரு முழுமையான வாழ்க்கை நீ சொன்னில அது கரெக்டு தான் காவேரி, எப்படி கரெக்டாக கணிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லலை, எனக்கு தெரியும்க்கா விஜயை பற்றி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ என்ன நினச்சிட்டே இருக்காரா ஐயோ அப்படின்னு ரொம்ப பெருமையாக நினச்சி அப்படியே குதிக்கிறாங்க. காவேரி கட்டில் ஏறி குதிக்க, ஐயோ உண்மையிலே காவேரி நீ கொடுத்து வச்சபடி உன் புருஷன் உசுரா இருக்காருடி, யாருமே இந்த அளவுக்கு உலக லவ் அளவுடி, அந்த காதல் உலக லவ்வையும் ஒட்டு மொத்தமாக உன் மேலே வச்சிருக்காருடி உன் புருஷன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏக்கா இவ்வளவு எனக்கு என் மேலே பாசமாக இருக்காரு பேசியிருக்காருன்னு சொல்கிறீங்க, ஆனால் காலே பண்ணலேக்கா, இதுக்கெல்லாம் இது யார் பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியும்டி, அங்கே நிற்கிது பாரு, அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியலடி, இவளை என்ன பண்ணலாம் அக்கா, என்னக்கா பண்ணலாம், இரு இரு பிளான் போடுவோம், இரு பேசாமல் இரு, உட்காரு உட்காரு, அவளை நான் வச்சுக்கிறேன் இரு, இங்கே பாரு, அவளையெல்லாம் க்ளீன் போல்ட் ஆக்குறதுக்கு வேற எதுவுமே பெருசாலாம் நம்ம பிளான் போட வேணாம், நம்ம வச்சு செய்யணும், அவள் இருக்கிறது நல்லா என்டர்டைமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பிளான் பண்ணுறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்க, அப்படி வெளியில் போகிறாங்களா, அக்கா வாக்கா தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுவோம் அப்படின்ட்டு வெளியில் போக ராகினி அப்படியே பின்னாடியே வருது. என்ன இவளுக்கு ரெண்டு பேரும் இங்கிட்டு போகிறாளுங்க அங்கிட்டு வராளுங்க, ஒன்றும் புரியலையே, என்னமோ குசு குசுன்னு பேசுகிறாளுங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே, என்னமோ நடக்குது ம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அக்கா திருடங்க வராங்களாம்க்கா வீடுகளுக்கு அப்படின்னு கங்கா காவேரி பார்த்து சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா அவங்க வர்றாங்களாம், டக்குன்னு த சாக்கை போடுறாங்களாம், அப்படி இழுத்து கட்டி வச்சுப்புட்டு நகையை அள்ளிட்டு போயிடறாங்களாம், பணத்தை அள்ளிட்டு போகிறாங்களாம்க்கா. நம்மக்கிட்ட என்னடி நகை இருக்குது? போக்கா உன்கிட்ட நகை இல்லைன்னு சொல்லு, என்கிட்ட என் புருஷன் என் வீட்டுக்காரர் உழைச்ச காசு, அவர் சம்பாரிச்ச காசுல எனக்கு நூறு பவன் வாங்கி போட்டிருக்காரு தெரியுமா? ஆ அப்படியாடி, நீ கொடுத்து வச்சபடி உன் புருஷன் உன் மேலே உயிராக இருக்கார் அப்படிங்கிற பார்க்குறாங்க ராகினி. ஒரு சிலருக்கெல்லாம் உப்பு புளி வாங்கி கொடுக்க கூட துப்பு இல்லாமல் உட்காந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா பாரு மூஞ்சியை பாரு அப்படியே ராகினி செம்ம காண்டாடுறாங்க. பார்த்தா மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னடி, நமக்கு ஆசைப்பட்ட புருஷன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆசையே இல்லாமல் தேமேன்னு ஒரு புருஷனை கட்டிட்டு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற ராகினிக்கும் அப்படியே காண்டாயிட்டு, ஏய் என்ன என்னை பற்றி பேசுகிற? என்னம்மா உன்னை பற்றி யார் பேசுனா? நீ ஆளுங்கன்னு ஒரு ஆள் நிற்கிறியா? ஐயோ எனக்கே தெரியலையே, நீ இருக்கிறதாவே எங்களுக்கு தெரியவே இல்லடி, நீ ஒரு அத்திம்பொட்டி கிராமம் அப்படி எங்களை பொறுத்த வரைக்கும், மரியாதையை போ அப்படிங்கிறாங்க. இருடி நான் வச்சுக்கிறேன் எங்கள் அப்பாட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. நீ இப்போயே வச்சுக்க, இந்தா இந்தா அப்படிங்குது கங்கா. அப்படியே பார்த்தேன்னா செம்ம காண்டாயிரம் எந்திரிச்சு போயிடறாங்களா. ரூமுக்குள்ளே போயிட்டு ச்சே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்குதா. அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கங்காவும் காவேரி போயிட்டா போயிட்டா ரூமுக்குள்ளே சீக்கிரம் ரெடி ஜூட் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்களா. வேகமாக போகிறாங்க, பெரிய போர்வை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு மெல்ல போகிறாங்க. தாத்தா என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கல. தாத்தா ஒரு சூப்பர் இது, என்ன பண்ண போறீங்க? நல்ல ஒரு பண்டிகை பண்ண போகிறோம். என்ன பண்டிகை உங்களுக்கு பிடிக்கும், தீபாவளியா பொங்கலா அப்படிங்கல. எல்லா பண்டிகையும் சந்தோஷம் தாம்மா. ஓ இங்கே இருக்கு தாத்தாவே ஐடியா கொடுத்துட்டாரு, அப்போ எல்லா பண்டிகையும் சேர்த்து கொண்டாட சொல்லிட்டாரு, கொண்டாடிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல போகிறாங்க. பா பா பாட்டி வர்றாங்க. என்னங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாளுங்க அப்படிங்கல. எதை வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க, வேடிக்கை மட்டும் பார்ப்போம், தாத்தா நீங்கள் வேணா வாங்க அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மேலே போகிறாங்க. கங்காவும் காவிரியும் அப்படியே போர்வை எடுத்துகிட்டு போகல. இங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இங்கிட்டு திரும்ப வாக்கில் நின்றுச்சு. அது ஒரு பேக்கு, அது மட்டும் இங்கிட்டு திரும்பி இருந்தால் பார்த்துருக்கோம். ஆனாலும் மெல்ல சாவி ஓட்டையில் பார்க்குறாங்கங்க, எங்கிட்டு இருக்கிறா என்னங்கிற மாதிரி பார்க்கையில அவள் அங்கிட்டு தான் திரும்பிட்டு இருக்கான்னு மெல்ல கதை திறக்கிறாங்க. தாப்பா இல்லாமல் இருக்குது. பார்த்தா அப்பா எடுப்பா, நீ என்னப்பா பண்ணிட்டு இருக்க லூசாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. கபக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த போர்வையை அப்படியே ராகினி மேலே போட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு ஏ யார் யார் ஆ ஆன்னு கத்த ஃபோனு கட்டாயிருதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டி ம் ம் அப்படின்றாங்க. காவேரி எல்லா பண்டிகையும் பண்ணணும்னு சொன்னாங்களே பன்னீர் அப்படின்னு சொல்லி காதுக்குள்ள வச்சு எல்லா பண்டிகையும் பண்ணிரு அப்படின்னு குசு குசுன்னு சொன்னோன்னே அட்டி குப்பரை போட்டுறாங்க. அப்படியே மெத்தையில் போட்டுட்டு குமுறு குமுறுட்டு குமுறுட்டுப்பா குமுறுட்டுப்பா குமுறுட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி குமுறுட்டப்பா கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துருதுங்க. அடி பாவி என் வாழ்க்கையை வாடி கெடுத்த அப்படின்னு. ஏ யாரு திருடேன் திருடேன்னு கத்த கூட முடியல. வாய் அப்படியே மு மண்டையை கீழே வச்சு பொத்திக்கிட்டு அட்டி உள்ள உச்சந்தாலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நச்சு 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 நச்சுன்னு கொத்து பரோட்டா போடுற மாதிரி கங்கா அட்டி கிழிச்சு கட்டுதுங்க. அப்படியே மூச்சு வாங்குது கங்கா.
அப்பா என்னால் முடியலடி அப்படிங்குதா. நீ பெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டு அவ ராகினி என்ன நினைக்குது, அப்பாடா அடியை விட்டுட்டாங்க போயிடுவாங்களா அந்த திருடங்க அப்படின்னு நினைக்கையில காவேரி அடுத்து ஸ்டார்ட் பண்ணுது ஆப்ரேஷன் நம்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு சக்கு சக்கு சக்குன்னு அடிக்க இங்கே பாட்டிக்கு சிரிப்பு தாங்க முடியல. தாத்தா என்ன பண்ணுறாரு, டக்குன்னு வாயை பொத்திறாரு, கொஞ்சம் அமைதியாயிரு, இது படுத்தின பாட்டுக்கு வாங்கட்டும் அப்படிங்கிறாங்களா. எங்க எங்க ப்ளீஸுங்க, என்ன நீங்கள் தான் ஆம்பளை தான் அடிக்கக்கூடாது, சரி நான் போய் கொஞ்சம் என்ன கல்யாணி இப்படி ஒரு வார்த்தை கேட்டுவிட்ட, ஏங்க தப்பா எதுவும் கேட்டேன்னா இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, காட்டாறு பாஞ்சா பூந்து கரை புரண்டு ஓடணும், அள்ளி விளாசி தள்ளு, உன் ரெண்டு கையும் பத்து கையா ஆக்கு, இல்லை இருபது கையாக்கு, ஏறி மிதி ஏறி மேயி அப்படின்றாரா. அப்படி சும்மா இப்போ அப்படியே சீறி பாயிறாங்க. எடி என் பேரனையும் பேத்தியும் பிரிக்க வாடி பார்த்த அப்படின்ட்டு சும்மா கும்முன்னு ஏறி ஜம்ப் பண்ணி முதுகில் வைக்கிறாங்க காலை, அட்டி நச்சு எடுத்துறாங்க தக்க தக்கதுன்னு. ஆனால் காயம் இல்லாமல் ரொம்ப ஓவராக இல்லாமல் ஊமை குத்தாத்தாங்க குத்துறாங்க. ஏன்னா அவளும் பெண் தானே பாவம் தானே அப்படின்னு ஒரு செகண்ட் நினைக்கிறாங்க. ஏங்க ராகினிக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாவப்படலாமா பாவப்படக்கூடாதாங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாங்களா, அதுக்கப்புறம் நிமிரக்கூடாதுன்னு இருக்கையை கட்டி போட்டுட்டு, இருக்கைன்னா என்னங்க கொஞ்சம் போர்வையை நீக்கிடக்கூடாது அப்படின்னு கட்டிட்டு மூணு பேரும் ஜூட் அப்படின்னு கிளம்புறாங்க. தாத்தா அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டாரு, இந்த பார்க்குறதுக்கெல்லாம் எனக்கு சைக்கிள்னு சொல்லிட்டு நாலு பேரும் ஒன்றும் தெரியாத மாதிரி போய் கீழே போய் உட்காந்துக்கிறாங்களா. இது மெல்ல டேன் மியூசிக் போடுவாங்கல்ல சோகமாக மியூசிக்கு, அந்த மாதிரி அப்படியே மெல்ல நிமிந்து பார்க்குது. எங்கே இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிமிருது. பாத்ரூம்லேருந்து வருது அந்த ஒரு பக்கி, அது ஒரு புருஷனா வந்தோடனே என்ன என்ன சத்தம், ஏதோ ஒன்று உள்ளுக்க கேட்டுச்சு, ராகினி ராகினி அப்படின்னு வராரு. அப்படியே நான் இங்கே தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாயால் கூட சொல்ல முடியல. அப்படியே மெல்ல இங்கிட்டு வராரு. எங்கே இருக்கா எங்கே, ஏன் இது யாரு யாரு திருடன் திருடன் அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்க, அப்படியே போர்வையை மெல்ல தூக்கிட்டு டே நான் தான் அப்படின்னு ராகினி சொன்னோன்னே லைட்டாக தெரிஞ்சிருது ராகினி வாய்ஸு. என்னது ராகினியா அப்படின்னு வேகமாக அவுத்துட்டு அந்த போர்வையை அவுத்துட்டு அப்படியே வாயெல்லாம் அப்படியே கோணி கோணிக்கிட்டு இருக்கு, கை ஒரு பக்கெட்டு கால் ஒரு பக்கெட்டு தலைமுடியெல்லாம் பிஞ்சு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பாப்பா இந்த பாப்பா பப்பாட பொப்பாட அப்படியே பிச்சு உதுத்து போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பொப்படை பிச்சு போட்டிருக்காங்களோட பனங்கொட்டையை நல்லா தின்னு பனம் பழத்தை நல்லா சப்பி விட்டு பார்த்தா அதில் அப்படியே முடி அங்கிட்டு அங்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிற்கிது. பேனுக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிதா, ஐயோ அம்மா அப்படின்னு எந்திரிச்சு ஓட பார்க்குறாரு. ஏன் என்ன என்னை பார்த்தா உனக்கு பயமாக இருக்கா அப்படிங்கிற, இந்த வாயில குத்தாம விட்டாங்களே அப்படின்னு அஜய் சொல்ல, என்ன நக்கலா, நான் மட்டும் நல்லா வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னேன் உன்னை டின்னு கட்டிடுவாரு. சரி ராகினி என்ன நீ என்ன ஏது யார் உன்னை அடித்தது, யாரோ திருடிங்க வந்து என்னை பொத்தி போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. பார்க்குறாங்க என்ன இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஜய் பார்க்குறாங்க. ராகினி நீலாம் ஒரு மனுஷனா, ஒரு பொண்டாட்டி அடி வாங்கிட்டு கிடக்குறேன், உள்ள நீ பாட்டுக்கு சொகுசாக இருந்துட்டு வரியா அப்படிங்கல. ஏய் நான் என்னடி சொகுசாக இருந்தேன், எனக்கு ஏற்கனவே வயிற்று வலிடி, நான் கஷ்டப்பட்டு தானே இருந்துட்டு வந்தேன், ஐயோ நான் அதையா சொன்னேன், என் பொண்டாட்டி அடிபடுறாளேன்னு கொஞ்சமாவது வந்தியா அப்படிங்கல. நீ அடிபடுறேன்னு எனக்கு என்ன தெரியும், அது எனக்கு சவுண்டு கேட்கல, நான் பாட்டுக்கு இருந்துட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு இந்த பாத்ரூமுக்கு பாட்டு கேட்டு போகிறவங்களெல்லாம் அவங்களெல்லாம் பாராட்டணும், அது ஒரு இனிமை தெரியுமா அப்படின்னு அஜய் சொல்ல, நீ வாய்க்கு உனக்கு கொடுத்தது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு மனசில் நினைக்க, சரி சரி எந்திரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல்? அதே ஹாஸ்பிட்டல், அதே பெட்டு, அதே கட்டில், வா வா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறாங்க, கீழே வர்றாங்களா, வந்து இறங்கி வரையில பார்க்குறாங்க. இது ஆளாளுக்கு அங்கிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்குங்க. பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு தாத்தா. இங்கே பாரு, மேலே ஒருத்தி அடி வாங்கி வரேன், என்ன எதுன்னு கேட்குதுகளா அப்படின்னு சொல்ல உடனே பாட்டி வந்துட்டு, அதுக்கெல்லாம் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்கணும்டி, நல்லா இல்லையா நல்ல மனசாவது இருக்கணும், உனக்கிட்ட தான் அது இல்லையே, உங்ககிட்ட ரெண்டுமே இல்லைங்களே, யார் உனக்கு உதவி பண்ண வருவா? இதோ உதவாக்கிற உன்னையே ஏந்திக்கிட்டு இருக்கானே அவன் தான் வரணும், அவன் தலையெழுத்து உன்னை கட்டிக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறான், கூட்டிட்டு போடா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. முடியலையா, ஜுரமா அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி தாத்தாவும் காவேரியும் கேட்க, உங்களுக்கிட்டலாம் நான் சொல்றதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிற. இல்லை தாத்தா நான் சொல்கிறேன், யாரோ திருடிங்க வந்து அடிச்சு போட்டு போயிட்டாங்களாம். என்னது திருடுங்களா, இங்கே யாரும் இல்லையே அப்படிங்கிறாங்க. எங்கிட்டு தாத்தா, அவங்க அங்கிட்டு போயிருப்பாங்களோ மாடிப்படியால் இறங்கி அப்படின்னு கங்காவும் காவேரியும் சொல்ல, என்னம்மா நடிக்குது பாரு அப்படின்னு நினைப்பு வருது நமக்கே. பார்த்தவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே ராகினியை கூட்டிகிட்டு கைத்தாங்களா, வாமா மெல்ல வா மெல்ல வா, அம்மா முடியலையே அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் ஒரு என்ன ஒரு ஆச்சரியம் என்னென்னா, காவேரிக்கு நல்ல பிரெயின் மூளைங்க, என்ன நல்ல ஒரு மூளை இருக்குது.